அண்ணா என்னண்ணே வெளியே யாரும் வர மாட்டேங்கிறாங்க? தம்பி உனக்கு தெரியாதா, நம்ம ஊருக்குள்ள ஜோம்பி நடமாட்டம் இருக்கான், அதனாலதான் எல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்காங்க. வா நம்மளும் சீக்கிரம் வீட்டுக்கு போயிடலாம். ஆ சரி சரிண்ணே. அண்ணா என்ன பின்னாடி ஏதோ சத்தம் கேக்குது? ஐயோ அம்மா, இது ஜோம்பி, ஓடுறா. டேய் வாடா சீக்கிரம் ஓடிடலாம். டேய் சீக்கிரம் வாடா.
எதுக்கு இப்படி ஓடி வர்றீங்க?
அம்மா எங்க ரெண்டு பேரையும் ஒரு சாமி துரத்திக்கிட்டு வருது.
என்னது சோம்பியா?
ஆமாமா.
சரி சரி, உள்ள வந்து உட்காருங்க, வாங்க வாங்க. டேய் என்னடா கதவு தட்டுற சத்தம் கேக்குது?
ஆமாமா ஜோம்பி வந்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஏய் இப்ப என்னடா பண்றது?
அம்மா நம்ம யாரும் கதவு திறக்க வேணாம், கொஞ்ச நேரம் தட்டி பார்த்துட்டு அந்த ஜோம்பி போயிடும்.
ஆ சரிடா, அதே மாதிரி செய்வோம். ஐயோ இந்த ஜோம்பி என்னடா போற மாதிரியே தெரியல, கதவு தட்டிட்டே இருக்குது, தலையெல்லாம் ஒரே குடைச்சலா இருக்கடா.
அம்மா நீங்க பயப்படாதீங்கம்மா, இன்னைக்கு அந்த ஜோம்பியா நம்மளால ஒரு கை பாத்துடலாமா.
என்னடா பண்ண போறீங்க?
அம்மா இன்னொரு வாட்டி அந்த ஜோம்பி கதவை தட்டினோடனே நீங்க கதவை திறங்க, நானும் சாமும் சேர்ந்து அந்த ஜோம்பி அடிச்சிடுறோம்.
ஐ சூப்பர் ஐடியாடா. அடுத்த முறை கதவு தட்டட்டும், நான் மொல்லமா திறக்கிறேன், அது மண்டமலையா ஒண்ணு போட்டுருங்க.
ம் ஓகேம்மா.
ஏய் கதவு தட்டுது, ஜோம்பி வந்துச்சுன்னு நினைக்கிறேன், போய் கொம்பு எடுத்துன்னு வாங்க, ஓடுங்க.
அம்மா இங்க பாருங்க கொசு பேட்டை, இதை வச்சு அந்த ஜோம்பிக்கு நம்ம ஷாக் கொடுத்துடலாம்.
ஆ சரிப்பா, திறக்கிறேன், ஒரே போட போட்டுருங்க. ஆ
ஹாய்.
டேய் என்ன காரியம் தான் பண்ணீங்க? ஐயோ டேய், இது பக்கத்து வீட்டு ஷீபாடா.
ஐயோ அம்மா இப்ப என்னம்மா பண்றது?
இப்ப நான் அதை தானடா கேட்டேன், அதை அப்படியே என்கிட்ட திருப்பி கேக்குறேன். ஏதாவது செய்வோம், யோசிங்கடா யோசிங்க.
ஐயோ அம்மா சீபாட்டிக்கு என்னாச்சுன்னு முதல்ல போய் பாப்போம்.
சரி வா.
அம்மா
ஏ இந்த நேரத்துல யாரா வந்து கதவு தட்டுறது?
அக்கா அக்கா.
ஐயோ சீபாவோட தம்பி வரான் போல இருக்குடா. சரி அதுக்குள்ள சீபா எங்கன்னா ஒளிச்சு வச்சிடலாம்.
ஆ சரிம்மா,
புடி தூக்குங்கடா, தூ மொல்ல தூக்குங்கடா, அந்த மூலையில வாங்கிடா. ஷாம் சீக்கிரம் போய் பெட்ஷீட் எடுத்துட்டு வந்து மூடிடு.
இதோ போறேம்மா,
சரி சரி, ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து உட்காந்துக்கலாம், வாங்க வாங்க.
இதோ வரேன்.
ஆன்ட்டி,
வா கோபாலு.
ஆன்ட்டி, எங்க அக்கா இங்க வந்தாங்களா?
உங்க அக்காவா? இங்க வரலையாப்பா.
இங்க வரலையா? இங்க வரேன்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க.
டேய் சத்தம் வருதுடா.
அண்ணா, திருப்பி ஒரு ஷாக் வைனா எல்லாம் சரியாயிரும். என்னம்மா அது என்ன ஆன்ட்டி சத்தம்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, எங்க கிரைண்டர்ல ஒரு எலி மாட்டிக்கிச்சு, அதுதான் இல்ல.
ஓ அப்படியா, சரி நான் வரேன் ஆன்ட்டி.
சரி போயிட்டு வாப்பா. கோபால் போயிட்டான், அதுக்குள்ள இந்த பாடி எடுத்து எங்கனா வச்சிருவோம்.
ஆ சரிம்மா.
ஆ வாங்க வாங்க. எங்கடா இந்த சீபாவை காணோம்?
தெரியலையேம்மா.
யார தேடுறீங்க? என்னையா தேடுறீங்க?
அம்மா பேய்.
ஆமாடா பேய்தான். மனுஷியா வந்து என்ன பேயா மாத்திட்டல.
ஐயோ சாம், எங்கடா சாம காணோம்? ஐயோ என்னடா அந்த பேய் சாம பிடிச்சிச்சு? ஐயோ தாலிசிய காணோமே. ஐயோ
அவனுங்க கதை முடிஞ்சது, அடுத்தது நீதான்.
ஐயோ என்ன ஒண்ணு பண்ணிடாத, என்ன ஒண்ணு பண்ணிடாத. ஐயோ என்ன ஒண்ணு பண்ணிடாத, என்ன விட்டுரு, என்ன விட்டுரு, என்ன விட்டுரு, என்ன விட்டுரு, என்ன விட்டுரு, என்ன விட்டுரு, ஒண்ணு பண்ணிடாத, என்ன ஒண்ணு பண்ண.
அம்மா அம்மா அம்மா, என்னாச்சுமா? என்னாச்சு
கனவா? உங்களுக்கு ஒண்ணாவலையா?
அம்மா? என்னம்மா ஆச்சு? ஏம்மா இப்படி பயப்படுறீங்க?
உங்களுக்கு ஒண்ணாவலையே? இதெல்லாம் கனவா? ஐயோ நான் ஒரு கெட்ட கனவு கண்டப்பா.
அக்கா அக்கா, நான் ஷீபா வந்திருக்கேக்கா, கொஞ்சம் கதவு திறங்க.
சீதாவா?